இப்போ வந்து என்னன்னா, பார்த்தி வந்து எனக்கு புதுசா டாக் வாங்கி கொடுத்திருக்கான். அது எனக்கே தெரியாது, அது சர்ப்ரைஸ் தான். நானும் போய் பார்த்தா செம்மையா இருக்கா. இனி இவனை நம்ம தான் வளர்த்த போறோம். பார்க்கலாம் எப்படி வளர்றாங்க.
Welcome to our love story family. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்க நாய் வாங்க போறோம். அது காயத்ரிக்கு வந்து சர்ப்ரைஸா போய் நாய் வாங்க போறோம். அதுக்கு என்னன்னா, நாங்க இப்ப காலையில எந்திரிச்சு நானும் சஞ்சயும் ஆஹ் அச்சுவும் சேர்ந்துட்டு வா காஃபி குடிக்க போலாம்னு சொல்லி பேக்கரிக்கு போக போறோம். அங்க வந்து நாய் எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு சர்ப்ரைஸா வீடியோவா உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாளைக்கு நாளைக்கு சாக்லேட் வாங்க
மூஞ்சி கழுவிட்டு வரணும் இல்லப்பா. டீ குடிக்க போறதுக்கு மூஞ்சி கழுவாம யாராவது வருவாங்களா? நான்லாம் மூஞ்சி கழுவிட்டேன். நான் பல்லு விளக்கி மூஞ்சி கழுவிட்டு குட் பாயா வந்தேன் நானு. ஆமா, நீ பேட் பாயா வந்திருக்கப்பா. சொல்லுப்பா. ஆ, அப்படியா? சொல்லவே இல்லை என்கிட்ட. ஆ, நான்லாம் வேலைக்கு போயிருவேன்ப்பா குட் பாயா. ஏய், நான்லாம் குட் பாயா போயிருவேன்ப்பா. அப்- அப்படியா? சரிப்பா. எந்த கடைப்பா? Okay okay. ஆமா, இங்க பாரு.
தூக்கலாமா?
ஆ, தூக்குங்க.
இதுதான்
இதுதான் சுகமா, கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாலாட்டுமா?
வாடா,
தாயும் இல்லை தாரமும் இல்லை, மகனின் மகளே நீ ஓடி வா.
இவன் சர்ப்ரைஸ்.
அப்பா அவன் தொட்டு பார்க்கலாமா?
ஆ, தொட்டு பார்க்கலாப்பா.
இவன் அழகா இருக்கான்ப்பா. நல்லா ஆமாப்பா, நல்லா.
கியூட்டா இருக்கான்ல.
சொல்லவே இல்லை நாயின்னு.
அப்பா அப்பா அவருக்கு ஒரு பொம்மை கொடுக்குறியா?
ஆ, கொடுத்துரு.
இந்தா இந்தா, அவருக்கு ஒரு பொம்மை இந்தா, அவருக்கு ஒரு பொம்மை தெரியா? சித்தா, அவருக்கு பொம்மை தெரியா?
ஆஹ் குடுக்கலாம்.
கியூட்டா இருக்கானா?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கானா?
பொம்மை இந்தா இந்தா
உனக்கு கொடுத்துருக்கியா? ஆ, கொடுத்துரு, அவனுக்கு கொடுத்துரு. சொல்லி கொடு. சார்லி
பொம்மை இந்தா பொம்மை. ஏமா கடிக்க அது கடிக்கிறதுல ஆ
கடிச்சு வச்சிருவான். ஆ, கடிக்கிறான் அவன். பொம்மை கடிச்சு வச்சிருவான் அவன்.
பாருப்பா, நமக்கு சர்ப்ரைஸ் ஆமா.
சரி சரி. அவன் என்னப்பா நல்லா விளையாடலாமா?
ஆ, சூப்பரா விளையாடுவான்.
விளையாடுவாங்க.
என்ன பண்ணலாம், போலாமா?
சூப்பரா இருக்கும். இல்ல, அதான் நாங்க பாத்துட்டு இருந்தோம்.
நல்லா இருக்காம்பா. நானும்
பார்த்த உடனே சரி வாங்கிடலாம்.
இந்த கடையில தான் நீ இங்கதான் இருக்கியா?
நிறைய பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்.
இருக்கோம்ப்பா.
இந்த கை விட்டுருச்சு.
<laughs>
அதான் நான் கையை விட்டுட்டு இருந்தேன்.
ஏய், இங்க பாரு,
ஏய் நாய் பப்பி
நாய் சொல்லக்கூடாது சொன்னாங்க.
சார்லி டைவர்
சாலி
கேமரா
சார்லி
சரி பாப்போமா? இவனு
கடிச்சிருப்பா இவனை.
கடிக்க வந்து கடிக்க அப்ப இவ இந்த சித்தாதான் அப்ப கடிக்க விடுது.
ஏய், அடிக்கூடாது. சார்லி அடிக்க கூடாதுப்பா.
இவன் தான் அப்ப கடிக்க விடுறான். இந்த சாலி அப்பா இந்த அப்ப ஏமா விடு போட்டு ஏமா அப்பா கொஞ்சம் அப்பா இந்த பொம்மை எப்படி
அடிக்க
புடிச்சுக்கோ, நீ சார்லி கூட விளையாடு.
தொட்டு பாருப்பா.
அவன்கிட்ட கூட நீ உட்காந்துக்கோ, மடியில வாங்கி.
ஆஹ் மடியில உட்கார், நான் மடியில தரேன்.
அவனை அவனை இங்க
உட்காருப்பா, நீ உட்காரு, நான் உன் மடியில தரேன்.
சரியா அவனை விட்டுட்டாங்க.
அங்க விடு, அங்க விடு.
நிக்கவே முடியல அவனால.
ஏய், முப்பத்தி நாலு எப்ப?
இவனை பாத்தியா அமைதியா உட்காந்துருக்கேன். பாத்தி பாத்துப்பா அப்பா இங்க பாருப்பா விட்டு அமைதியா உட்காந்துக்கிட்டான்.
கொஞ்சம் லிக்விடாகவும் கொடுங்க, நல்லா களி மாதிரி பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு முடிச்சுட்டு எக்கு கண்டிப்பாக ஒரு வருஷம் வந்து எக்கு கொடுக்கலாம். எக் ரைஸாக போட்டு கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஈரல் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் முடிச்சுட்டு சிக்கன் ஈரல் ஸ்டார்ட் பண்ணுங்க. சிக்கன் ஈரல் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா அதை நல்லா கரைச்சி சாப்பாடில் போட்டு பிணைஞ்சு நல்லா வச்சுருவாங்க. சிக்கன் ஈரல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுருங்க. இது வந்து ரெகுலர் டயட்ல ஆட் பண்ணுங்க. எக் ஒரு நாள்னா ஈரல் ஒரு ஒரு நாள், ஆல்டர்னேட் டேஸ்ல இந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு முப்பத்தி மூணு நாள் அப்படின்னா இன்னும் கரெக்டாக பன்னெண்டு நாள் கழிச்சு ஃபர்ஸ்ட் வேக்சின், அதுக்கப்புறம் இருபத்தோரு நாள் கழிச்சு செகண்ட் வேக்சின், அப்புறம் எல்லா டேட் எல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டேட்டை மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் நாலு நாலு வேக்சின் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து இம்யூனிட்டி, அது பூஸ்டர், அதுக்கப்புறம் ஏஆர்வி ரேபிஸ் வரக்கூடாது.
இது எங்க போடணும்?
டெஃபினட் நீங்க எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை கூட்டிட்டு வந்து போட்டுருங்க.
வித்யாலயத்துக்கு
ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா கண்டிப்பா ஏதோ டிசீஸ் வருது, பார்வை பார்வையெல்லாம் காப்பாற்ற முடியும். ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னாவே ஒரு பேஸ்கெட் வச்சு பேஸ்கெட்ல வந்து ஒரு துணியை போட்டு செட் பண்ணி அதை வச்சு கொண்டு போய் டாக்டர் வந்து அந்த டேபிள் வந்து ஏதாவது மேட்டை அதை வச்சுருவாங்க. மேட்டு மேலே வச்சு மேட்டு வந்து சும்மா அதில் வச்சு அதுல நாயை வச்சு வேக்சின் போட்டுட்டு அப்படியே கொண்டு வந்துடலாம்.
அப்பா அவன் உனக்கு ஏதோ அப்பா அவனுக்கு ஏதோ
அவனுக்கு நீ தான்ப்பா எல்லாமே கொடுக்கணும்.
அப்பா அப்பா
நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவனா எழுந்துச்சு ஃபுட்டுக்காக கத்துவான், அந்த டைம்ல ஃபுட்டு கொடுக்கணும்.
ம். இல்ல, இப்போதைக்கு ஃபுட்டுக்கு நார்மல் ரைஸ் வித்
தயிர்.
இல்ல, எனக்கு டவுட்னா கொஞ்சம் அடல்ட் ஆனதுக்கு அப்புறம் பீஃப் கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம்.
பாத்திமா அவனை பார்க்கவே முடியலப்பா.
பண்ணையில ஃபுல்லாக பீஃப் தான் போகும். செர்லாக் வேணா கொடுக்கலாம். கொஞ்சம் டைம் வந்து நல்லா இருக்கும்.
ஆ.
செர்லாக் கூட இப்போ
அவன் மேலதான் பார்க்கணும்.
அவன் தூங்குறான்ப்பா.
ரேட்டு கம்மி.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா? என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா? சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. காற்று மலையில் மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும் தென்றலே.
ஹாய் காய்ஸ், ஃபைனலி வந்து நம்ம டார்லி வாங்கிட்டோம்.
டாக் வாங்கிட்டோம்.
அதுக்கு நேம் வந்து சார்லி தான் நேம். நான் சார்லின்னு சொல்லிட்டு நேம் வச்சிருக்கோம். இந்தா இவன் தான் அந்த சார்லி.
அதான் அந்த சார்லி.
இதுக்கப்புறம் இவனுக்கான வீடியோவும் வந்து கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா வரும்.
இவனையும் நீங்க வந்து இனிமேல் பார்க்கலாம், ரெகுலரா வீடியோஸ்லயும் பார்க்கலாம்.
ரெகுலரா வரும்.
பயங்கர சேட்டை பண்ணிட்டு இருக்கான், கடிச்சிட்டே இருக்கான் எல்லாத்தையும்.
அதாவது வீடியோ ஆட் பண்றோம்.
அதே மாதிரி வந்துட்டு இவனை பத்தின ஏதாவது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலும் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. நாங்க மோ- நாய் வளர்த்திருக்கோம், பட் வந்து இவன் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவனா இருக்கான். அதனால கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்க கமெண்ட்ஸ்ல. அதே மாதிரி அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கறத சொல்லுங்க. உங்களுக்கு இந்த டாக் வேணும் அப்படின்னா சொல்லுங்க, உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நாங்க கொடுக்குறோம், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.